Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். விஜயா ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க, உன்னால தாம்மா நான் இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி கழுத்து சுளுக்கி இருந்துச்சா, தலையை தூக்க முடியலையா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு முத்து. அண்ணாமலை சொல்கிறாரு, நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்கிறப்ப எல்லா முடிவையும் எல்லார்ட்டையும் கேட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உங்கள் அத்தா அதை பண்ணாமல் தானாகவே முடிவு எடுத்ததுனால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசி எல்லாமே என்னால் தான் சொல்லுவீங்களே அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. இந்த வீட்டில் புதுசாக இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் யாரு? எல்லாம் நீங்கள் புதுசாக கூப்பிட்டு வந்த மருமகள்னால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் முத்து வருவான், ஏதாவது கத்துவான், போயிடுவான். ஆனால் இப்போ நம்ம கிட்டக்க வரிஞ்சு கட்டி சண்டை போடுறான்னா அதுக்கு காரணம் இந்த மீனா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் நல்லா சாவி கொடுத்து ஏற்றி விடுறா, இவன் வந்து ஆடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, இவர் வந்து ஒன்றும் கத்தலையே, பொறுப்பாக கேள்வி தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இப்போ இது நாள் வரைக்கும் இவன் பொறுப்பாக இல்லை, நான் இவனை பொறுப்பாக வளர்க்கலன்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அவ கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே, ஏன்னா நீங்கள் என்னை வளர்க்கவே இல்லையே, பாட்டி தானே என்னை வளர்த்தாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் வளர்த்த ரெண்டு பிள்ளையுமே என் பேச்சை கேட்டு நல்ல விதமாக இருக்கிறாங்க, ஆனால் நீ தான் இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அவர் எதனால தாழ்த்தி பேசுறீங்க, அப்படி அவர் என்ன குறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இப்படிதான் இவனை ஏற்றி ஏற்றி விட்டு நமக்கு எதிராகவே மாற்றி வச்சிருக்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. முத்து சொல்கிறாரு, ஃபைனான்சியர் கம்பெனியில் வச்சு மீனா மட்டும் உங்களை பார்க்கலைன்னா இந்நேரத்துக்கு வெளிநாட்டுக்கு தோட்ட வேலைக்கு வீட்டு வேலைக்கு அந்த ஃபைனான்சியர் அனுப்பி வச்சிருப்பாரு, நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. என் மருமக ரோகிணினால தான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. அவனால தான் இந்த வீட்டுக்கு பெருமை வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ அவங்க அப்பா கூட பேச ஆரம்பிச்சிட்டா இன்னும் கொஞ்ச நாளையில் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாட்ட சொல்லி மனோஜுக்கு ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும், எத்தனை நாளைக்கு தான் அவன் வேலைக்கு போகாமல் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்ன சொல்கிற விஜயா, அவன் வேலைக்கு போயிட்டு தானே இருக்கிறான் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அவன் படிப்புக்கேற்ற வேலைக்கு இன்னும் போகலைல்ல, அதை பற்றி தான் சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க விஜயா. அவனுக்கு இருக்கிற திறமைக்கு பெரிய பில்டிங்கில் டாப்பில் வேலை பார்க்க வேண்டியவன் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. பெரிய பில்டிங்கில் டாப்பில் வேலை பார்க்கணும் அப்படின்னா பேனர் கட்டுற வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு நக்கலாக பேசுகிறாரு முத்து. நாங்கள் தான் பணத்தை கொடுத்துட்டோம்ல, இனிமேல் அவரை இன்சல்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. முத்து சொல்கிறாரு, உங்கள் அப்பா தான் பெரிய பணக்காரராச்சே, ஒரு நாள் டீ பிஸ்கட் செலவுக்கு 17 லட்ச ரூபாய் செலவு பண்ணுவாராமே அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 2 நாள் டீ பிஸ்கட் செலவை கட் பண்ணிட்டு இவன் எடுத்துட்டு ஓடுன 27 லட்ச ரூபாய் கொடுக்க சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அப்படி மட்டும் நீ கொடுத்துட்டேன்னா நம்ம ஏரியாலேயே பெரிய பேனராக நான் வச்சிருவேன் உன் பேரை போட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் மனோஜ் சம்பாதிச்சு அந்த பணத்தை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. ஃபைனான்சியர்கிட்ட போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு நம்ம வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஃபினான்ஷியர் ஆஃபீஸ்க்கு எல்லாருமே போகிறாங்க. முத்து அவர்கிட்ட, ஏன்னா எங்கள் எல்லாரையும் வர வச்சா இவங்க மட்டும் வந்து பணம் கொடுத்தா பத்தாதா அப்படின்னு கேட்குறாரு. நான் சவாரிக்கு போக வேண்டாமா, உனக்கு வாடகை பணம் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் காரணமாக தான் முத்து அப்படின்னு சொல்கிறாரு அவர். உங்கள் அம்மாவை நம்ப முடியாது, அதுக்கப்புறம் நான் பத்திரத்தை கொடுத்ததுக்கப்புறம் வாங்கி வச்சுட்டு கொடுக்கலன்னு கூட சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
பணம் இல்லாட்டி நான் அதிகமாக வாங்கினேன்னு கூட சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மாவை பற்றி நீ தானே நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்கிறாரு முத்து. பணத்தெல்லாம் எண்ணி பார்த்துட்டு வட்டியோட பணம்லாம் கரெக்டாக தான் இருக்குது, இந்தாங்க சார் உங்களோட வீட்டு பத்திரம் அப்படின்னு அண்ணாமலை கையில் கொடுக்குறாரு அந்த ஃபினான்ஷியர். இனிமேலாவது இதை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட பேங்க் லாக்கரில் வச்சு நீ பூட்டியிருப்பான் இதை அப்படின்னு சொல்கிறாரு முத்து. எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. ஒரு நிமிஷமா அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஃபைனான்ஷியர். விஜயா கையில் அவங்க கொடுத்த வளையல ஒரு பேப்பரில் ரேப் பண்ணி கொடுக்குறாரு. என்னன்னே இது, மொத்தமாக கடனை கட்டி அடைச்சா இந்த மாதிரி கிஃப்ட்லாம் கொடுப்பியா நீ அப்படின்னு கேட்குறாரு முத்து. இப்போ நானும் என்னோட வண்டி வாடகை ஃபுல்லாக அடைச்சிட்டு கடனெல்லாம் கொடுத்துட்டேன்னா எனக்கும் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பியா அப்படின்னு கேட்குறாரு. என்ன கிஃப்ட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு வாங்கி பார்க்குறாரு முத்து. அதில் பார்த்தா வளையல் இருக்கு. அம்மா கையில் போட்டிருக்க வளையலும் இது ஒரே மாதிரி இருக்குப்பா, ஒரே டிசைனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இதில் ரெண்டில் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு கேட்குறாரு. மீனாட்டையும் பாத்தியா மீனா, ரெண்டு டிசைன் ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு முத்து. ஆமாங்க, ஆனால் ஒன்று தான் தங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இவ பெரிய நகைக்கடை வியாபாரி, இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இந்த வளையல கலட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாரு முத்து. ஃபினான்ஷியர் கையில் கொடுத்து எதுனே இதில் ஒரிஜினல் அப்படின்னு கேட்குறாரு. விஜயா கையில் போட்டிருந்த வளையல் ஒரிஜினல் கிடையாது, இது மட்டும் தான் தங்கம் அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஃபினான்ஷியர். பாத்தியாப்பா இதே மாதிரி வளையல் செஞ்சு கையில் போட்டிருக்காங்க, எவ்வளோ பெரிய ஃப்ராட் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு நகைக்கடை கூட்டிகிட்டு போகணும்ப்பா, இவங்க கழுத்தில் போட்டிருக்க வளையல் கம்மல் மோதிரம் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாமே ஒரிஜினலாக இல்லை அடகு கடையில் வச்சுட்டாங்களான்னு செக் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தத்தில் நீ எதுலேயுமே உண்மையாக இல்லைல்ல, உன் கூட வாழ்ந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. எல்லாருமே இப்போது வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பத்திரத்தில் என் பேர் இருக்கிறப்பவே எனக்கே தெரியாமல் நீ கொண்டு போய் அடகு வச்சிருக்கிற, என் பேர் இல்லை அப்படின்னா இதை என்னைக்கும் வித்திருப்ப போலையே அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இவங்க இப்படிலாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சுதான்ப்பா தாத்தா உன் பேரையும் சேர்த்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. பணத்தை தான் கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு ஆன்ட்டி ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. இன்னும் மனோஜ் தலையில 27 லட்ச ரூபாய் தொங்கிட்டு தான் இருக்கு, அதை மறந்துடாதம்மா அப்படின்னு சொல்றாரு முத்து. அதெல்லாம் நான் சம்பாதிச்சு கொடுத்துருவேண்டா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். என்ன இருந்தாலும் நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், உனக்கு இந்த ஃப்ராடு புத்தி எங்கேருந்து வந்துச்சுன்னு இப்போதானே தெரியுது அப்படின்னு சொல்றாரு முத்து. உனக்கு சாப்பாடு ஊட்டுறப்பவே எப்படிலாம் திருட்டுத்தனம் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இவங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. தாய்க்கு தலைப்புல தருதலையா வந்து பிறந்திருக்கிற அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்புறம் உங்களோட அன்னை மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. மீனா சொல்றாங்க, உங்க ஹஸ்பண்ட் இவருக்கு மரியாதை கொடுத்தாதான் அது திருப்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் என்ன தூண்டி விடுறியா நீ அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. எல்லாம் என் நேரம், நீ ஏன் முன்னாடி பேசிட்டு இருக்கிறல்ல அப்படின்னு திட்டுறாங்க. இனிமேலாவது வீட்டு பத்திரத்தை பத்திரமா வைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. மீனா கையில அந்த பத்திரத்தை கொடுக்குறாரு. உன்னோட ரூம்ல இருக்கிற பீரோல நீ பத்திரமா பூட்டி வச்சுக்கோமா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.